குமாரஸ்தவம். ஓம் ஷண்முகபதையே நமோ நமக. ஓம் ஷண்மதபதையே நமோ நமக. ஓம் ஷட்க்ரீவபதையே நமோ நமக. ஓம் ஷட்கிரீடபதையே நமோ நமக. ஓம் ஷட்கோணபதையே நமோ நமக. ஓம் ஷட்கோசபதையே நமோ நமக. ஓம் நவநிதிபதையே நமோ நமக. ஓம் சுபநிதிபதையே நமோ நமக. ஓம் நரபதிபதையே நமோ நமக. ஓம் சுரபதிபதையே நமோ நமக. ஓம் நடச்சிவபதையே நமோ நமக. ஓம் ஷடாக்ஷரபதையே நமோ நமக. ஓம் கவிராஜபதையே நமோ நமக. ஓம் தபராஜபதையே நமோ நமக. ஓம் இகபரபதையே நமோ நமக. ஓம் புகழ்முனிபதையே நமோ நமக. ஓம் ஜெய ஜெய பதையே நமோ நமக. ஓம் நயநய பதையே நமோ நமக. ஓம் மஞ்சுள பதையே நமோ நமக. ஓம் குஞ்சரி பதையே நமோ நமக. ஓம் வள்ளிப்பதையே நமோ நமக. ஓம் மல்லப்பதையே நமோ நமக. ஓம் அஸ்திரப்பதையே நமோ நமக. ஓம் சஸ்திரபதையே நமோ நமக. ஓம் ஷஷ்டிபதையே நமோ நமக. ஓம் இஷ்டிபதையே நமோ நமக. ஓம் அபேதபதையே நமோ நமக. ஓம் சுபோதபதையே நமோ நமக. ஓம் வியூகப்பதையே நமோ நமக. ஓம் மயூரபதையே நமோ நமக. ஓம் பூதப்பதையே நமோ நமக. ஓம் வேதப்பதையே நமோ நமக. ஓம் புராணபதையே நமோ நமக. ஓம் பிராணப்பதையே நமோ நமக. ஓம் பக்தப்பதையே நமோ நமக. ஓம் முக்தப்பதையே நமோ நமக. ஓம் அகாரபதையே நமோ நமக. ஓம் உகாரபதையே நமோ நமக. ஓம் மகாரபதையே நமோ நமக. ஓம் விகாசபதையே நமோ நமக. ஓம் ஆதிப்பதையே நமோ நமக. ஓம் பூதிப்பதையே நமோ நமக. ஓம் அமாரபதையே நமோ நமக. ஓம் குமாரபதையே நமோ நமக. குமாரஸ்தவம் முற்றிற்று.